நாட்டில் வாழும் தமிழ் பேசக்கூடிய ஆன்மீக மெய்யன்பர்களுக்காக கடந்த முறை, அதாவது முப்பத்தி ஒன்று ஒன்று ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை, நம்ம ஒரு சித்த வித்தை என்று சொல்லக்கூடிய நாயுருவி எதை செய்ய சொன்னாலும் செய்யும். அதில் குறிப்பாக சென்னாயுருவிக்கு நம்ம போன வா வாரம் ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டியிருந்தோம். அது எப்படி காப்பு கட்டும் முறை என்பதை கடந்த காணொலியில் நான் விளக்கியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் பார்வையிட்டாலும், ஆனால் அதில் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் என்னுடைய தொலைபேசிக்கு நேரடியாக அழைத்து விவரம் கேட்டார்கள். அதர் அவர்களுக்கு தேவையான விளக்கம் கூறினாலும் விரும்புபவர்கள் எல்லோருக்கும் நாம் உதவி அளிக்க முடியாது. அதில் உளமார்ந்த ஆன்மீக மெஞ்ஞான தேடலில் உள்ளவர்களை ஒரு ஐந்து பேர் மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவங்களுக்கு மட்டும் நம்ம அந்த ஒரு வெள்ளி குரு தட்சணை வாங்கி கொண்டு இதை நம்ம காப்பு கட்டி அடுத்த வளர்பிறையில் கொடுக்கறதா நம்ம உறுதியளிச்சிருக்கிறோம். இந்த காப்பு கட்டிய படையல் மீண்டும் நாம் இதை காமிக்கிறோம். இந்த இருக்கு நாயுருவி செடி. அப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து அவல், பொரி, கடலை, நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், தேங்காய், முப்பளி தேங்காய், வெண் வெண் வெண்பூசணி, எலுமிச்சை, இது மூன்று முப்பளி கொடுத்து இந்த சென்னாயுருவி நம்ம எடுத்துட்டோமுங்க. அப்போ சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டோம். இப்போ இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நேற்றைய தினம் வியாழக்கிழமை மாலை வந்து இது இந்த செடி இருந்த இடம், அதாவது இதுதாங்க செடி. அப்போ இந்த செடி இருந்த இடத்தை சுற்றி நம்ம மண்வெட்டியால் ஒரு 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 அடி இல்லை ஒரு முக்கால் அடி ஆழத்திற்கு எடுத்துக்கிட்டோம். படையல் போட்டது இந்த இடத்துல தான் போட்டோம். நம்ம எடுத்து இதில் ஒரு நாலு பக்கெட்டு, பெரிய பக்கெட்டு தண்ணி ஒரு அஞ்சாறு பக்கெட்டு ஊற்றி வச்சோம். அப்போ அது அப்படியே புதம்பி விட்டது. இன்று காலை படையல் போட்டுட்டு அப்போ நம்ம பிடுங்கும்போது மிகவும் எளிமையாக வந்து விட்டது ஆணிவேர் அறாமல். அதாவது முக்கியமாக இதில் வந்து காயம் படக்கூடாது. அதாவது ஆயுதங்களுடைய காயமோ அல்லது நமது நகமோ படக்கூடாது வேரில். அதற்காகத்தான் கையுறை அணிந்து நம்ம இதை எடுத்திருக்கிறோம். இதுக்கு மேலே நம்ம வீட்டில் போய் மூன்று நாள் சாமி மேடையில் வச்சு நம்ம பூஜை பண்ணி இதை முறைப்படி வெள்ளித்தாய்த்து, எல்லாரும் கேட்குறாங்க எவ்வளோ பெருசுன்னு, சுண்டு விரல் நீளம், அதாவது ஆண்களாக இருந்தால் இரண்டு இன்ச்சு நீளமும் அரை இன்ச்சு கனமும் செய்யலாம். பெண்களாக இருந்தால் ஒன்றரை இன்ச்சு நீளம், ஏனென்றால் அவர்கள் கழுத்தில் அணி அணிய போகிறாங்க. அப்போ ஒரு இன்ச்சோ அல்லது ஒன்றரை இன்ச்சிலேருந்து ரெண்டு இன்ச்சு போடலாம். ஆனால் ஒன்றரை இன்ச்சு பெண்களுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். அப்போ கணம் வந்து அதே அரை இன்ச்சு தான், twelve point seven mm millimetre, அவ்வளோதான். ஸோ இந்த கணத்தில் நீங்கள் சுத்தமான வெள்ளியை செய்யுங்க. கடையில் செய்து வைத்திருக்கிறது வெள்ளி வேறு கலந்து தான் செஞ்சு ரெடிமேடாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வேண்டுமென்றால் அது நூறு சதவிகிதம் உங்களுக்கு வேலை செய்ய வேண்டுமென்றால் நீங்கள் சொந்தமாக உங்கள் பெயரில் ஆர்டர் செய்து நீங்கள் அதை செய்யணும். அப்போ அதே மாதிரி இதையும் நம்ம எடுத்துட்டோம், இந்த இடத்துலையும் நம்ம எடுத்துட்டோம். அப்போ நேற்றைய தினம் இந்த பக்கெட்டில் தாங்க நம்ம இந்த குளத்தில் உள்ள நீரை எடுத்து இதில் ஒரு பத்து பக்கெட்டு ஊற்றிருப்போம். அப்படி ஊற்றி வச்சுருந்தா தான் காலையில் உங்களுக்கு எளிமையாக அந்த வேர் வரும். இந்த பாருங்க, இப்போ இந்த வேர் நம்ம எடுத்திருக்கோம். இந்த இருக்குது இவங்க இவங்க காப்பு கட்டுனது நாயுருவி, செந்நாயுருவி. அப்போ இது இருக்குது மல்லிகைப்பூ, மஞ்சள், குங்குமம் எல்லாம் பொட்டெல்லாம் வச்சு இந்த பாருங்க, வைத்த உடனே உடனே பாருங்க எறும்புகள்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த தேவதைகளுக்கு கொடுக்கக்கூடிய படையல் முறைப்படி மூன்று எலுமிச்சை இதெல்லாம் நம்ம கொடுத்து நம்ம சரியாக செய்யணும். இனிமேலும் எல்லோரும் வேண்டினால் கிடைக்காது. ஆத்மார்த்தமாக உளபூர்வமாக எண்ணுபவர்களுக்கு மட்டுமே இது வேலை செய்யும். ஆமாம், ஆனால் தீய காரியங்களை நோக்கி அவர்கள் கேட்டால் நம்ம கொடுக்க மாட்டோம். நம்ம விசாரிக்கும் போதே அவங்கள்ட்ட உரையாடும் போதே நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ அவங்க என்ன தேவைக்காக வருகிறார்கள் என்பது நமக்கு தெரிஞ்சிடும். ஆகையால் இதை வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தி நல்லா இருக்கணும், அந்த ஒரே நோக்கம்தான். அப்புறம் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் இவ்வளோ தூரம் போய் செய்கிறீங்களே. ஆமாம், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் எழுந்து வர்றீங்க. வீட்டில் மூ இன்றைக்கெல்லாம் ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன். ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு சொந்தக்காரர் ஒருத்தர் தொலைபேசியில் அழைத்தார். அவர்கிட்ட பேசிட்டு அப்புறமா மூணு மணிக்கு நம்ம குளிச்சுட்டு அப்போ நாலு மணிக்குள்ளே நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அந்த இருட்டுக்குள்ளே இங்கே வர்றோம், இந்த இடத்துக்கு வர்றோம். அப்போ அங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் பயணப்பட்டு வர்றோம். ரெண்டாவது இங்கேருந்து ஒரு மணி நேரம் பயணப்பட்டு போகிறோம். இங்கே ஒரு மணி நேரம் வேலை செய்கிறோம். அப்போ மூன்று மணி நேரம் வேலை செய்கிறோம். ரெண்டாவது இந்த பொருட்களுக்கெல்லாம் காசு இருக்குது. இந்த பொருட்களுக்கான காசை கூட நீங்கள் கொடுக்காம வெறும் ஒரு வெள்ளி மட்டும் கொடுத்தா போதுமா அப்படிங்கிறத கடந்து நீங்கள் எனக்கு ஏதாவது உதவி செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசித்து பார்த்துக்கிறீங்க. அப்போ வசதி உள்ளவர்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், குருதட்சணைங்கிறது அவங்க விருப்பம். வசதி இல்லாதவர்கள் அடிப்படை பொருட்கள் பொருட்களுக்கான விலையை அந்த வைத்தியனுக்கு கொடுத்து உதவ வேண்டும். எல்லாமே நீங்கள் போட்டு செய்யுங்கன்னா அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அப்படிப்பட்ட மனிதர்களையும் நாம் கண்டோம் என்பதற்காக இதை பதிவிடுகிறேன். ஆகையால் இந்த விஷயத்தை பொறுத்தளவு நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. இறை அருளால் யாருக்கு எப்போ எது சேரணுமோ நீங்கள் வேண்டுறீங்க, அவன் மூலமாக உங்களுக்கு இது பகிரப்படுகிறது. அப்போ தேவைப்படுவோர் மட்டுமே வடிகட்டி இந்த உதவியை நம்ம அளிக்கிறோம். ஐம்பதனாயிரம் பேர் பார்த்தாலும், ஐம்பத்தோராயிரம் பேருக்கு மேலே பார்த்தாலும், ஐம்பது பேர் கேட் நம்மகிட்ட தொடர்பு கொண்டாலும் அதை ஐந்து பேர் மட்டும்தான் தேர்ந்தெடுப்பது. அதுபோல் யா எல்லோருக்குமான கிடைக்காது. உங்களுக்கான குருதிசை இருந்தாலும் நீங்கள் ஒரு வெள்ளி கொடுத்து போய் நீங்கள் லாட்ரி எடுத்தால் தான் முதல் பரிசு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிடைக்கும். பத்து வெள்ளி கொடுத்தா இருபத்தஞ்சாயிரம், நூறு வெள்ளி கொடுத்தவனுக்கு ரெண்டரை லட்சம் வெள்ளி கிடைக்கிது. அது மாதிரி உங்கள் உள்ளம் விரியணும். அப்போ உள்ளம் விரிந்தால் எல்லாம் விரியும். அப்போ எண்ணம் உயர்ந்தால் எல்லாம் உயரும். இது என் என்பதை சொல்லி கூறி விடைபெறுகிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.